ஹாய் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு. அதனால் இன்றைக்கி ஒரு சின்ன விளாக் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிடுறோம். சொல்லுங்கள், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லு.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்லேயே சொல்லு, நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, சாம்பார் தான் வைக்க போகிறோம். வாங்க நம்ம சமையல் அடுத்தது சமையல் வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறோன்றத வீடியோவில் ஒன்று ஒன்றா பாருங்கள். காலையிலே ரொம்ப பரபரப்பாக வேலை போயிட்டுருக்கு. எதுக்கு இந்த வானலை நான் கையில் வச்சுட்டு பேசுகிறேன்னா, இந்த வானல் வந்து நான் கோல போட்டியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன். என்னோடய ப்ரைஸ் இது. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு அதுமா இந்த வானலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துருக்கேன். சாம்பார் பருப்பு கழுவி வச்சாச்சு. இது வந்ததும் சாம்பார் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து பாயாசம் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டேன். காயெல்லாம் சாம்பாருக்கு அரிஞ்சு வச்சாச்சு. சாதமும் வடிச்சிட்டேன். இது வந்து வடைக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வாழைக்காய் வறுத்தாச்சு. டைம் என்னங்க?
டைம் வந்து நேற்றுக்கு நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நேற்றுக்கு நேரம் தான் என்னன்னு கேட்குறேன். காமெடியா?
நேற்றுக்கு நேரம்
கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ப பதினொன்னே கால்.
பதினொன்னே கால். இன்றைக்கி சீக்கிரம் வேலையை முடிக்கணும்னு காலையிலே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடுத்தது நான் அப்பளம் பொரிச்சிட்டு வடை சுட்டுட்டா வேலை முடிஞ்சுது. அங்கே ஒருத்தன் ஃபோன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கான். அப்பளமும் வடையும் சுட்டா முடிஞ்சிச்சு. சாம்பார் வச்சிடணும். நான் சாம்பார் வைக்கக்குள்ளே திரும்பி இந்த வீடியோவை நான் கண்டினியூ பண்ணுறேன். துவரம்பருப்பு வெந்துடுச்சு. அதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம். இன்னும் வடை ரெடி பண்ணலை, அப்பளம் பொரிக்கணும். ரெண்டும் முடிஞ்சிச்சுன்னா படைச்சிட்டு சாப்பிட்றலாம். காயெல்லாம் முன்னாடியே அரிஞ்சு வச்சுட்டேன். கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்து வைக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். இப்போ நாங்கள் போய் நான் எரிச்சிட்டே வந்துட்டேன். தக்காளி போட்டுக்கலாம்.
வெண்டைக்காய் வெண்டைக்காய் போட்டுக்கிறோம். வெண்டைக்காயை நல்லா வதக்கி வெண்டைக்காய் நல்லா வதக்கணும். அவரைக்காய் போட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுக்கிறோம். நிறையா காய் போட்டால் யாருமே சாப்பிடவே மாட்டாங்க. அதனால எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுக்கிறோம். காயெலாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எப்பயுமே இங்கே வந்து கடைய மாட்டோம் பருப்பை, மிக்சியில் போட்டு அரைச்சிடுவோம். அவங்களுக்கு துவரம் பருப்பு வந்து அப்படியே மையாமலே இருந்தால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் கடைஞ்சி போடாமல் அரைச்சே போட்டுருவோம் நான் சாம்பாரில். இந்த சைடு இப்படி வடையை எடுத்து ரவுண்டாக்கிட்டு இதை சிம்மில் வச்சுக்கணும். ஓட்டை போட்டு பொறுமையாக போடணும். திருப்பி கையை கழுவிக்கணும். திருப்பி மாவு எடுத்துக்கிட்டு ரவுண்டாக்கி சின்னதாக ஒரு ஹோல் போட்டு அப்படியே உள்ளே போடணும். அப்படி தான் போடுறோம். ஆனாலுமே நல்லாவே வரமாட்டேங்குது, ஏன்னு தெரில. கொஞ்சம் சின்னதாக போடும், சின்னதாக சின்னதாக. இது சின்னது. திருப்பி கையை கழுவிக்கிட்டு இன்னொரு ரவுண்ட் உருட்டி ஹோல்ட் பண்ணி இந்த வாரமாக போட்டு தண்ணி பற்றிக்காது, வத்திரி எண்ணெய். ஏய் வடை ரவுண்டாக வந்துடுச்சு. திரும்பு ஒன்றா திருப்புறதுக்காட்டியும் வானலே திருப்பி கவுத்திடுவேன் நாட்டுக்கு. வாடை ஒரு வழியாக நான் வடை சுட கற்றுக்கிட்டேன். எண்ணெய் கற்றுக்கிட்டேன்னா இந்த வருஷம் நியூ இயருக்கு தான் நான் கற்றுருந்துருக்கேன். சத்தியமாக வடை சுடவே வராதுங்க. இத்தனை புரட்டாசி மாத விரதம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்துருப்போம். அந்த வடை சத்தியமாக நான் தான் சுட்டேன். வடை எப்படி தான் ஓட்டை போட்டு எப்படி தான் போட்டாலுமே அது வடை ஒழுங்காகவே வராது. இது வந்து வடை போய் ஒட்டிக்கிச்சு இந்த வானலில் அந்த ஓரத்தில், அதுதான் அங்கே பிச்சுக்கிட்டு வந்திருக்கு. நீ போ எட்ட போ. ஆனால் கடைசியாக ஒரு வழியாக ஓட்டையும் போட்டு மெதுவடை சுட்டுட்டேன் ரவுண்டா. Very good. பாருங்க பாருங்க பாருங்க.
வடை சுட கத்தாச்சு. கீழே விழுந்துடாத, விழுந்துட்டான். விழாதன்னு சொல்லக்குள்ளே தான் அவன் விழுவான் போல். Bloody idiot. இங்கே பாருங்க, இதுக்கு முன்னாடி சுட்ட வடை ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டு ரிஹர்சல் பார்த்தேன், வெந்துருச்சான்னு புட்டு பார்த்தேன், வெந்துருச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு இப்படி சுட்டுருக்கேன் பாருங்க. வடையை போண்டாவான்னு எனக்கே தெரில. இது இப்போ லாஸ்ட்டாக எடுத்தேன். நடுவில் போட்டதெல்லாம் அங்கே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே பால் பாயசம் ரெடி ஆகிக்கிட்டது. இப்போ படைக்க வேண்டியதான். ஒரு வழியாக ரெண்டு மணிக்குள்ளே சமைச்சு முடிச்சிட்டோம். சாமி படைக்கிறோம்.
ரெண்டு மணி.
படைச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். நிறையா பூ பூக்கும் இன்றைக்கின்னு பார்த்து கம்மியாக பூ பூத்துருக்கு. சாமிக்கு வைக்கவே இல்லை. ஒருத்தவங்க வந்து பறிச்சிட்டு வேற போயிட்டாங்க. அதனால எங்கள் பூ வைக்கிறதுக்கே இல்லாமல் போயிடுச்சு. தம்பி தூங்கிட்டு இருந்தான், எழுப்பிட்டோம். ஒரு கொட்டாவி கிரியுது வாயில். அப்படியே சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கலான்னு எழுப்பிட்டோம். அப்படியே படுத்துருக்கான் தோள் மேலே.
மணி.
காலையிலேருந்து வேலை இன்னும் முடியல. காலையில் ஆரம்பித்த வேலை இப்போ வாசலை பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சுட்டு தான் இப்போ கோலம் போட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போகணும். மதியம் படைக்கும் போதே அவன் தம்பி வந்து ரொம்ப சேடாக தான் இருந்தான். அவனுக்கு உடம்பு சரியில்லை. நேற்று அவளுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு வந்தாங்க. இன்றைக்கி அவனுக்கு அதே ரீசன், ஜுரம் வாந்தி. அவளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டதும் அவன் கொஞ்சம் பரவாயில்ல. இவனுக்கு இப்போ இன்னைக்கு அவனுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அவனை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் ஊசி போட்டு வரணும். இப்போ இப்போ கோலம் போட்டு அவனை போய் அங்கே ஆயாட்டேருந்து அழைச்சிட்டு போகணும். ஊர்லேருந்து வந்த அன்னைக்கு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஒரு ஜூஸு, இதுதான் முக்கிய காரணமே உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு. சொல்ல சொல்ல கேட்கவே இல்லை. ஐஸ்கிரீமும் ஜூஸும் குடிச்சா என்ன ஆகும்? ஒரே நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் தானே போகும். குடிச்சிட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு கிடக்குறோம். அதுவும் இல்லாமல் அவன் தண்ணியில் ஆறாத நிறுத்தவே மாட்டான். வெய்ய காலமாச்சே, சரி தண்ணியில் விளாட்டுன்னு விட்டாலும் ரொம்ப அதிகமாக தண்ணியில் விளாட்றான். என்ன சொன்னாலும் நம்மளை திட்டுறான், நம்மள்ட்ட சண்டைக்கு வரான். அது சரி விளாட்டுன்னு விட்டா இப்போ உடம்பு சரியில்லாமல் போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி தமிழ் புத்தாண்டதுமா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். நேற்று அவளுக்கு போனாங்க, இன்றைக்கி எங் இவனுக்கு போகிறோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் திரும்ப மீட் பண்ணலாம். பாய்.